நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். விளக்கம்: உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்ப்பாள் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவரின் துன்பம் காணுமிடத்து கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும்.
இன்றைய முக்கிய செய்திகள். போலி கால் சென்டர் நடத்தி பல கோடி மோசடி, இரண்டு பேரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து விசிக போராட்டம். மசோதா நகலை எரித்ததால் பரபரப்பு. திருபுவனை பகுதியில் வீட்டின் சுவற்றில் துளையிட்டு நகை பணம் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. இனி விரிவான செய்திகள். போலி கால் சென்டர் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரிடமிருந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்த இணையவழி குற்றவாளிகளை புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் கைது செய்து அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரியை சேர்ந்த சிவனேஷ் என்பவர் வேலை வாய்ப்பிற்காக பல்வேறு இணையதளங்களில் பதிவு செய்ததை அடுத்து அவருடைய மொபைல் எண்ணிற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட நபர் தன்னை ஹெச்ஆர் என அறிமுகப்படுத்திக் கொண்டு ஐடி நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக உறுதியளித்துள்ளார். அதன்பின் அந்த நபர் தேர்வு கட்டணம், செயலாக்க கட்டணம் போன்ற பல்வேறு கட்டணங்களை டெபாசிட் செய்யுமாறு கூறியுள்ளார். அவர் கூறியதை நம்பிய சிவனேஷ் அவர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு பணத்தை பல்வேறு தவணைகளாக குற்றவாளியின் வங்கிக் கணக்கிற்கு செலுத்தியுள்ளார். அதன் பிறகு சிவனேஷ் அவர்களை பலமுறை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது தொடர்பு கொள்ள இயலவில்லை. அதன் பிறகு இணையவழி மோசடிக்காரர்களால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த சிவனேஷ் இது சம்பந்தமாக இணையவழி காவல் நிலையத்தில் கடந்த பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புகார் கொடுத்தார். இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்த புதுச்சேரி இணையவழி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் குற்றவாளிகள் பற்றிய விவரம் தெரிய வந்தது. மேலும் குற்றவாளிகளின் மொபைல் எண்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்ததில் அந்த கணக்குகள் பர்வீன் மற்றும் கௌரவ் பயன்படுத்தியது தெரியவந்தது. மேலும் அவர்கள் ஹரியானா பகுதியை சார்ந்த நபர்கள் என்பது கண்டறியப்பட்டது.
தொடர்ந்து தனிப்படை குழு அமைத்து டெல்லி சென்று சைபர் குற்றவாளிகளான பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் கைது செய்து நேற்று புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவர்களிடம் விசாரணை செய்ததில் பர்வீன் என்பவர் ஒரு சிம் கார்டு ஐநூறு ரூபாய்க்கும் மற்றும் ஒரு வங்கி கணக்கு ஐயாயிரம் ரூபாய்க்குமாக மொத்தம் பல்வேறு சிம் கார்டு மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை கௌரவ் என்பவரிடம் பணத்திற்காக விற்றுள்ளார். கௌரவ் என்பவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களிடம் கடந்த ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளது தெரியவந்துள்ளது. பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட பர்வீன் மற்றும் கௌரவ் ஆகிய இருவரையும் புதுச்சேரி தலைமை நீதித்துறை நடுவர் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: போலியான கால் சென்டர்களை பதிவு செய்யப்படாத கண்டறியப்பட்டு அவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். போலி அப்ளிகேஷன் மூலம் மோசடி செய்யும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தெரியாத நபர்களிடமிருந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஏதேனும் அழைப்புகள் வந்தால் அதை முற்றிலும் நம்ப வேண்டாம். மும்பை காவல்துறை, சிபிஐ மற்றும் ட்ராய் அதிகாரிகள் அழைப்பு வந்தால் அதனை நம்ப வேண்டாம். சைபர் கிரைம் குற்றவாளிகள் மேற்கண்ட அதிகாரிகளைப் போல ஆள் மாறாட்டம் செய்து உங்கள் செல்போன் நம்பர் அல்லது உங்கள் வங்கி கணக்குகள் சைபர் குற்றம் ஹவாலாவில் ஈடுபட்டுள்ளதாக கூறி உங்களை மிரட்டத் தொடங்குவார்கள். மேலும் விரைவில் அவர்கள் உங்களை கைது செய்து கைது செய்யாமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டுவார்கள். ஆன்லைன் மோசடியில் சிக்குவதை தவிர்க்க சமூக ஊடகங்களில் வரும் போலியான தகவல்களை முற்றிலும் நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.
கடந்த பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதுவையைச் சேர்ந்த சிவனேஷ் என்பவர் சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் அளித்தார். அதில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் தாம் ஏமாற்றப்பட்டதாகவும் போலியான வேலை வாங்கி தருவதாக பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த வெப்சைட்டில் தான் பணம் வெவ்வேறு கணக்குகளில் பணம் செலுத்தியதாகவும் பிறகு அந்த பிறகுதான் தான் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்ததாக ஒரு புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் அவர்களுடைய சிஎம்டி அவர்களின் உத்தரவின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் ஆய்வாளர்கள் கீர்த்தி மற்றும் தியாகராஜன் அவருடைய முன்னிலையில் உதவி ஆய்வாளர்கள் ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது சுதாகர், தலைமை காவலர் அருண்குமார் அடங்கிய குழு ஒன்று இந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொண்டது. அந்த வழக்கு விசாரணையில் இவருக்கு பணம் செலுத்திய வங்கி கணக்குகள் அனலைஸ் செய்யப்பட்டு அந்த வங்கி கணக்கு யாருக்கு சொந்தமானது, அவருடைய தொடர்பு கொண்ட மொபைல் நம்பர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் இரண்டு நபர்கள் ஹரியானா சேர்ந்த ஃபரிதாபாத் ஊரை சேர்ந்த பர்வீன் மற்றும் கௌரவ் என்பவர்கள் இதை பயன்படுத்தி இந்த ஏமாற்று வேலையை செய்கிறார் செய்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் நம்ம புதுவை சைபர் கிரைம் போலீசார் ஃபரிதாபாத் சென்று அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து இன்று நேற்று அழைத்து வந்தார்கள். அவருடைய விசாரணை செய்ததில் இதுபோன்று அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே அந்த நபர் இந்த குற்றவாளி பல்வேறு நிறுவனங்களில் பணி செய்து இந்த ஏமாற்றி எப்படி செய்வது என்பதை தெரிந்து கொண்டதாகவும், அதன் பிறகு தனியாக ஒரு ஒரு வேலைவாய்ப்பு முகமை ஒன்றை ஆரா ஆரம்பித்து அதன் மூலமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை ஏமாற்றி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.
திருபுவனை அருகே வீட்டில் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புடைய தங்க நகை மற்றும் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்ற மர்ம ஆசாமிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி திருபுவனை அடுத்த கலித்தீர்த்தால் குப்பம் திரௌபதியம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியை சேர்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருள்மொழி. இருவருக்கும் பிள்ளைகள் உள்ளனர். ஹரிராமன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். மனைவி அருள்மொழி திருபுவனையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் ஒப்பந்த ஊழியராக வேலை செய்து பிள்ளைகளை பராமரித்து வந்தார். நேற்று காலை அருள்மொழி வழக்கம் போல் வேலைக்கு சென்றுவிட மகனும் மகளும் வீட்டை பூட்டிவிட்டு பள்ளிக்கு சென்றுவிட்டனர். மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த மகன் இன்பரசன் கதவை திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்பொழுது வீட்டிலிருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த துணிமணிகள் அலங்கோலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் எதிர் வீட்டுக்காரர் மற்றும் அருகில் வசிக்கும் உறவினர் சரவணன் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பணி முடிந்து வீட்டிற்கு வந்த தாயார் அருள்மொழி, பள்ளி முடிந்து வந்த சகோதரி நிவேதா ஆகியோர் வந்து பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்புடைய ஒரு சவரன் தங்கச் செயின், ஒரு சவரன் குர்மாத், முக்கால் சவரன் கம்மல் மற்றும் ரூபாய் ஐயாயிரம் ரொக்கப்பணம் திருட்டு போய் இருப்பதைக் கண்டு கதறி அழுதனர். இது குறித்த புகாரின் பேரில் திருபுவனை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் வீரபுத்திரன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் பட்டாபிராமன், ஏட்டு மாயகிருஷ்ணன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்வையிட்டு அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு நடத்தி விசாரணை நடத்தி வருகின்றனர். திருட்டு நடந்த வீடு கல் சுவற்றால் ஆனது, மேற்புறம் இரும்பு ஷீட்டால் வேயப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மர்ம ஆசாமிகள் வீட்டின் பக்கம் எட்டு உயரத்திற்கு மேல் சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த துணிகர திருட்டை வெளிநபர்கள் செய்திருக்க வாய்ப்பில்லை. அதே பகுதியை சேர்ந்த மர்ம ஆசாமிகள் பல நாட்களாக நோட்டமிட்டு கூட்டாக சேர்ந்து திருட்டில் ஈடுபட்டுள்ளது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம ஆசாமிகளை தேடி வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் பத்தாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவை ஒட்டி நடைபெற்ற இருபத்தேழு நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து பத்தாம் ஆண்டு துவக்க விழா ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் இருபத்தி ஏழு பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த கோபூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாளை காலை லட்சார்ச்சனை நடக்கிறது. இக்கோவிலில் முதல் முதலாக லட்சார்ச்சனை நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஐந்தாம் தேதி அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடத்தப்பட்டு இரவு உற்சவமூர்த்தி வீதி உலா நடைபெற உள்ளது. வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் சட்ட மசோதா நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வக்பு சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து எதிர்க்கட்சியினர் இந்த சட்ட திருத்தத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இஸ்லாமியர்களை பாதிக்கும் வக்பு சட்ட திருத்தத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரி சுதேசி மில் அருகே மத்திய அரசை கண்டித்து மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர்கள் பொதினி வல்லவன், தலையாரி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் அமைப்பின் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் முழக்கங்களை எழுப்பினர். அப்பொழுது திடீரென நிர்வாகிகள் சட்ட திருத்த நகலை எரித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. திருக்கனூர் அருகே உள்ள குனிச்சம்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் ஏகநாதன், வயது நாற்பத்தி எட்டு, ஆட்டோ டிரைவர். இவர் தனது நண்பரான அதே பகுதியை சேர்ந்த அருள், வயது முப்பத்தி ஐந்து என்பவருடன் அங்குள்ள மதுபாருக்கு குடிக்கச் சென்றார். மது குடித்துக் கொண்டிருந்த போது அவர்களுக்குள் திடீரென தகராறு ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த அருள் அங்கிருந்த பீர் பாட்டிலை எடுத்து ஏகநாதனின் தலையில் தாக்கினார். இதில் அவரது மண்டை உடைந்து ரத்தம் பீறிட்டது. அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக புதுவை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இது குறித்த புகாரின் பேரில் திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருளை கைது செய்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனங்கள் மோதிக்கொண்டதில் சமையல் கலைஞர் உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி வில்லியனூர் அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தை சேர்ந்தவர் பாலபாஸ்கரன், வயது முப்பத்தி ஆறு, சமையல் கலைஞர். இவர் நேற்று காலை கடலூருக்கு சமையல் வேலைக்கு சென்றுவிட்டு சுமார் ஒன்பது மணி அளவில் தனது பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். கிருமாம்பாக்கம் சாய்பாபா கோவில் அருகே சென்றபோது வலது பக்கமாக சாலையை கடக்க முயன்றார். அப்பொழுது கடலூர் நோக்கி சென்ற பைக் அவர் மீது மோதியது. இதில் சாலையில் விழுந்து படுகாயமடைந்த பாலபாஸ்கரனை பொதுமக்கள் உதவியுடன் போக்குவரத்து போலீசார் மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்த சிசிடிவி வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தில்லை சித்திரக்கூடம் கோதண்டராமர் சிறிய தேரில் வீதி உலா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தில்லை கோதண்டராமர் சன்னதியில் ராம நவமியை முன்னிட்டு சிறிய தேரில் கோதண்டராமர் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் உற்சவர் கோதண்டராமருக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயத்தின் உள்பிரகாரத்தில் வலம் வந்து சிறிய தேரில் அமர வைக்கப்பட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து நான்கு மாத வீதிகளில் வலம் வந்து தில்லை சித்திரக்கூடம் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தை வந்தடைந்து பரிகார பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பட்டினம் பகுதியில் அமையவுள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலை அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி கிராம பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். காரைக்கால் திருப்பட்டினம் கும்புயின் பஞ்சாயத்து வாஞ்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலையின் விரிவாக்கத்திற்கு அனுமதி மறுக்க வேண்டும், பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் போலகம் பிப்டிக் தொழிற்பேட்டை பகுதியில் அமையவுள்ள நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போலகம் கிராம பொதுமக்கள் திருப்பட்டினம் கடைத்தெரு பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முத்தியால்பேட்டை திட்டம் நான்கு மண்டலம் ஒன்று சார்பில் போஷன் பகோடா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முத்தியால்பேட்டை திட்டம் நான்கு மண்டலம் ஒன்று சார்பில் கருவடிக்குப்பம் அங்கன்வாடி மையங்கள் ஒன்று மற்றும் இரண்டு இணைந்து போஷன் பகோடா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்வை கருவடிக்குப்பம் பேட் பகுதியில் நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சி டி பி ஓ செல்வகுமார் தலைமை தாங்க புரொடக்ஷன் அதிகாரி சித்ரா பிரியதர்ஷினி மற்றும் அங்கன்வாடி ஊழியர் புஷ்பாவதி மற்றும் மண்டலம் ஒன்று அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மதர் தெரசா செவிலியர் கல்லூரி சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் மதர் தெரசா செவிலியர் கல்லூரியின் பேராசிரியர் நந்தினி மற்றும் செவிலியர் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மற்றும் கருவடிக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி டாக்டர் சிந்து மற்றும் ஆஷா ஊழியர்கள் செவிலியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு நிறுவனர் எலிசபெத் ராணி தலைமையில் பெண்களுக்கான விழிப்புணர்வு கதைகள் மற்றும் கருத்துக்கள் எடுத்துக் கூறப்பட்டது. தொடர்ந்து வில்லுப்பாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் விழிப்புணர்வு நிகழ்வும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தொகுதி பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் தனது கிளையிலுள்ள அவரது இல்லத்தில் கட்சியின் கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து கிளை தலைவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை துவக்கி வைத்து கலந்து கொண்டார். பின்பு கடலூர் ரோடு நயினார் மண்டபம் பேருந்து நிலையம் அருகில் கட்சி கொடி ஏற்றி பாரத மாதா உருவப்படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவ்விழாவில் கட்சிக்காக அரும்பாடுபட்ட மூத்த நிர்வாகிகள் பொதுக்குழு உறுப்பினர் பச்சையப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் பத்மநாபன், முன்னாள் மாநில மகளிரணி துணைத் தலைவர் கீதா சிவனேசன் ஆகியோரை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போத்தி வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் மாநில செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன், கட்சி நிர்வாகி சின்னத்தம்பி, முதலியார்பேட்டை தொகுதி தலைவி புவனேஸ்வரி, தொகுதி மகளிரணி வசந்தி, மாநில இளைஞரணி வாசுகி மற்றும் கிளை தலைவர்கள் மீனாட்சி சுந்தரம், ஜெயராஜ், முருகன், நாராயணன், மனோகரன், சீனிவாசன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். மணவெளி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி அன்னதானம் வழங்கினார். அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி பகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி முகிலன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து மணவெளி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கினர். முன்னதாக ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஜெயமூர்த்தி, பாமக மாநில தலைமை நிலைய செயலாளர் சுப்பிரமணி எல்ஜி சேகர், மணவெளி தொகுதி வன்னியர் சங்க பொறுப்பாளர் மணிரத்னம், மாநில இளைஞரணி செயலாளர் பிரதீப் குமார் மற்றும் மணிகண்டன் சுரேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பெரியார் மீதான அவதூறுகளுக்கு மறுப்பு என்ற நூல் அறிமுக விழா நடைபெற்றது. புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே நேற்று இரவு சமூக செயல்பாட்டாளர் தோழர் ஹேப்பிராஜ் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் பட திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து பெரியார் மீதான அவதூறுகளுக்கு மறுப்பு என்ற நூல் அறிமுக விழா நடைபெற்றது. விழாவிற்கு பெரியார் சிந்தனையாளர் இயக்க தோழர் மதிவதனி தலைமை தாங்க ஆனந்தி வரவேற்புரையாற்றினார். சமூக செயற்பாட்டாளர் சுனிதா ஹாப்பி ராஜ். கரியமாணிக்கம் கிராமத்தில் அங்கன்வாடி மூலம் தேசிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு ஊர்வலத்தை துணை சபாநாயகர் ராஜவேலு தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் போஷன் அபியான் திட்டத்தின் மூலம் தேசிய ஊட்டச்சத்து மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கரியமாணிக்கம் கிராமத்தில் மக்களை நோக்கி என்ற தலைப்பில் அங்கன்வாடி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். திட்ட அதிகாரி நிர்மலா தேவி அங்கன்வாடி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து பரதநாட்டியம், தப்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் செய்திருந்தனர். கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் கிரிக்கெட் வீரர்களுக்கு பாஜக பொறுப்பாளர் சீருடைகளை வழங்கினார். ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் உள்ள கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகளை வழங்கும் நிகழ்ச்சி அங்குள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஏம்பலம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் மாவட்ட பாஜக செயலாளர் ராஜமாணிக்கம், சேஷாத்ரி, கவிபாரதி, முத்துகிருஷ்ணன், சஞ்சய் உள்ளிட்ட பாஜகவினர் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். போலி கால் சென்டர் நடத்தி பல கோடி மோசடி, இரண்டு பேரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து விசிக போராட்டம், மசோதா நகலை எரித்ததால் பரபரப்பு.
திருபுவனை பகுதியில் வீட்டின் சுவற்றில் துளையிட்டு நகை பணம் கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.